வாங்க தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சுரேஷ் அண்ணா வாங்க. சுரேஷ் அண்ணா நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க சுரேஷ் அண்ணா? தங்கச்சி காட் பிளஸ் யூடா. தேங்க்யூண்ணா, thank you thank you Suresh Anna. Super sister. Tamilarasan bro அப்படியே உட்காந்து தூங்கிட்டு தானே நினைச்சீங்க நீங்க. உட்காந்துலாம் நமக்கு எப்பவுமே தூங்குற பழக்கம் கிடையாது. அது வந்து ஸ்கூல் படிக்கும்போது மட்டும்தான். அங்க என்ன பாக்குறீங்க? ஐயோ சோகம் என் முன்னாடி, என் முன்னாடி நீங்க சோகமா இருக்கக்கூடாது. இல்ல இல்ல, சோகமாவே இல்ல. என்னோட வீடியோஸே வச்சுன்னு பாத்துட்டு இருந்தா அதான். நிறைய டைம் உன்னை பார்க்க முடியலன்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம் தங்கச்சி. செந்திலனா இனிமே கவலையே படாதீங்க. டெய்லி லைவ் போட வந்துருங்க. வாங்க வாங்க மோகன் அண்ணா. ஏன்டா யாருமே வரல லைவ்? நான் முதல்ல போட்டு கட் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் திரும்பியும் அதாவது ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. சரி அதான் கட் பண்ணிட்டு திரும்பியும் போடலாமே, ரீ லைவ் மாதிரி போடலாமேன்னு போட்டிருக்கிறேன் நான். அந்திரிக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறாங்க மோகன் அண்ணா. சாரி, பரவாயில்லண்ணா, பரவாயில்ல பரவாயில்ல. யார் இது? மோகன் கே மோகன் ப்ரோ வாங்க. என்னது அண்ணான்னு புரியலையே. என்ன புவா? என்ன சாப்பிட்ட? இட்லினா? இட்லி புதினா சட்னி. இல்ல பாக்கல தமிழரசன் ப்ரோ. நான் எங்க குட்டி பையனை வச்சுட்டு தியேட்டருக்குலாம் போக முடியுமா? தியேட்டர் போற பழக்கம்லாம் அதிகமா கிடையாது. ரொம்ப ரேரா என் பையன் கேட்டா மட்டும் கூட்டிட்டு போவோம். இப்ப கோட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் சண்டே போனா போவோம். சாப்பிட்டேன் செந்திலண்ணா, இட்லி புதினா சட்னி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? பயம் வரலையா உங்களுக்கு? சும்மா பயம் வரலையா உங்களுக்கு? சும்மா சொன்னேன் ஃபன்னு ப்ளீஸ் சாரி. எதுக்கு ராஜ் ப்ரோ பயம்? எதுக்கு போறீங்க? என்ன பண்றது? நீங்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, நீங்கெல்லாம் போறீங்கன்னு நினைச்சா பட் என்னால அப்படியெல்லாம் முடியாதுல்ல. நான் எனக்கு மோஸ்ட்லி நான் ஃபிலிம்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நான் ரொம்ப கம்மியா தான் படம் பார்த்திருப்பேன் தியேட்டர்ல போயிட்டு. பாண்டி ப்ரோ வாங்க, வணக்கம். ஹாய், நல்லா இருக்கீங்களா? அண்ணான்னு கூப்பிட்டா அன்னைக்கே அப்படி பழமொழி உண்டு. அப்படியா மோகன் ப்ரோ? ஓகே ஓகே, வாங்க வாங்க. கோட் அனுப்பியிருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க. மோகன் அண்ணா சரிதான், இதுதான் கோட்டா? நல்லா இருக்கேன் பாண்டி ப்ரோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. புதுசா இருந்தீங்கன்னா சேனல்ல போய் வீடியோஸ் பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் வெள்ளூர் பாண்டி ப்ரோ, வெள்ளூர் வெள்ளூர் வெள்ளூர்.
இப்படி இருந்தா எப்படி இந்தியா டெவலப் ஆகும்? எது கோட் படம் போய் உடனே பார்க்கலன்னா, என்ன தமிழரசன் ப்ரோ இப்படி சொல்றீங்க? நான் திருச்சி. நீங்க திருச்சியா? Okay, okay bro. Okay. எங்க ஜாக் வரல? எங்கனத்த சொல்ல? எதுவும் சொல்லல நானு. அந்த பையன் சரியாவே வரமாட்டேங்குது ஜாக்கு. என்ன பண்றதுன்னா? லைவ் போடாத வரைக்கும் லைவ் போடு, லைவ் போடு, லைவ் போடுன்னு சொல்லிட்டு, இப்ப லைவ் போட்டதுக்கு அப்புறம் வரவே மாட்டேங்குது. என்ன பண்றது? ஏங்க ஏஜ் எல்லாம் கேக்குறீங்க? அது என்ன ஒரு 33, 34 இருக்கும். உங்க வீடியோவ நீங்களே பாக்குறீங்களே! அத சொன்னேன். ஓஹோ! அத சொன்னீங்களா? ச்சே ச்சே! இல்ல, இல்ல. எனக்கு வந்து நான் எல்லா வீடியோஸ் எல்லாம் பாக்க மாட்டேன். எனக்குன்னு சில வீடியோஸ் ஃபேவரட்டா இருக்கும்ல. அந்த வீடியோஸ் மட்டும் பாப்பேன். நானு வந்து நானும் என் ஹஸ்பண்டும் போடுற வீடியோஸ்ல சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சாங்ஸ் பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் பாப்பேன் நானு. கோட் படம் பார்த்தா தளபதி எல்லாருக்கும் ஒரு கோட் தருவாரு. நான் கோட் மேக்கர். மோகனண்ணே! Okay madam. நீங்க சிஸ்டர் சொல்லுங்க பாண்டி ப்ரோ. மேடம்லாம் எதுக்கு? சிஸ்டர் சொல்லுங்க. வாங்க வாங்க மருதாணி பூ வணக்கம். நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு லைக். நன்றிப்பா, நன்றிப்பா. லைக் போட்டதுக்கு நன்றி. மருதாணி பூ உங்களோட ஐடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மருதாணி பூ.